Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. மகாபெரிவாளை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ப்பா. அவர் சொன்ன ஸ்லோகங்கள், அவர் என்னெல்லாம் பண்ண பூஜை முறைகள், பரிகாரங்கள், அது அத்தனையும் நிறைய பேருக்கு நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் கேள்விப்பட்டது எல்லாமே அத்தனையும் எனக்கும் நடந்துட்டுருக்கு, நிறைய பேர் எனக்கு நடந்திருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. அதே மாதிரி வாராகி, மகாகாளி, போன வாரம் கூடி ஒருத்தர் மகாகாளி அம்மன் மடப்புரம் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ண வழி கேட்டால் நான் சொன்னேன், நான் டியூட்டியில் இருக்கேன், எனக்கு வர முடியாதுன்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷம் அவளுக்கு. வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா திரும்பி நான் கிளம்பிட்டேன் மாமி அப்படின்னு சொல்லி சொன்னால், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொன்னால். ஸோ நல்ல காரியங்களை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ, எல்லாருக்கும் அது ரீச் ஆகட்டும். நிறைய பேருக்கு வந்துட்டு உடம்பு உபாதைகள் நிறையா இருக்குது மாமி, உடம்பெல்லாம் பணங்காசு கூட கொஞ்சம் பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு படுத்துறது, என் பிள்ளைக்கு படுத்துறது, இல்லை எங்கள் பொண்ணுக்கு உடம்பு முடியலை, நிறைய பேர் அந்த மாதிரி நிறையா சொல்லி அழுதுருக்காப்பா. ஸோ வைத்தியநாத சுவாமின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, சிவபெருமானுக்கு வைத்தியநாத சுவாமின்னு ஒரு பேர் இருக்குது. வைத்தியம், அவர் வைத்தியம் பண்ணி வைப்பார், அந்த மாதிரி வைத்தியநாத சுவாமி அவர். ஸோ அவருடைய ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது, அதை சொன்னேன்னாக்கா ரொம்ப நல்லதுன்னு மகா பெரியவாளே சொல்லியிருக்காளாம். உனக்கு உடம்பு இல்லைன்னா இந்த ஸ்லோகத்தை ஒரு நாளைக்கு 3 தடவை சொல்லு, இருக்கிற வியாதி எல்லாம் இடம் தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காராம். ஸோ அந்த மாதிரி சொல்லி நன்னானவாள் நிறைய பேர் இருக்கா. ஸோ அதனால இதை உடம்பு உபாதைகள் முடியாதவா யாராவது இருக்கா அப்படின்னாக்கா அவளுக்காக ஸ்பெசிஃபிக்காக இந்த பதிவை நான் போடுறேன். தயவு பண்ணி இதை, இந்த 2 லைன் தான் இந்த ஸ்லோகம், ரொம்ப ஒன்றும் பெருசு கிடையாது. அதை நீங்கள் அழகாக ஒரு நாளைக்கு 3 தடவை சொன்னேன்னா போதும். மகாபெரிவாளே சொல்லியிருக்கா, ஒரு நாளைக்கு 3 தடவை சொல்லு, உனக்கு சீக்கிரமாக குணமாயிடும், நீ நன்னாயிடுவே அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காராம். ஸோ அதனால இந்த ஸ்லோகத்தை தயவு பண்ணி ஒரு நாளைக்கு கார்த்தாலே 3 தடவை இல்லை 3 4 2 3 தடவையும் திருப்பி திருப்பி 3 3 தடவை ஒரு நாளைக்கு 3 4 வாட்டி சொன்னாலும் ரொம்ப விசேஷம். இல்லை எனக்கு காலங்காத்தால குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு டக்குன்னு 3 தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் டியூட்டி போயிடுவேன், எனக்கு டைம் இருக்காது மாமின்னா நோ ப்ராப்ளம். ஸோ அப்போ சொல்லிக்கோங்க. அப்படி இல்லையா மாமி ராத்திரி நிம்மதியாக உட்காந்து நான் விளக்கேற்றிட்டு சாயங்காலம் 6:30 மணிக்கு மேலே நான் சொல்லுவேன் அப்படின்னா வெல் அண்ட் குட், நீங்கள் அப்போ பண்ணிக்கோங்க. பட் ஒரு நாளைக்கு 3 முறை சொல்வது உத்தமம். அதுக்கு மேலே நம்ம எத்தனை வாட்டி சொன்னாலும் ரொம்ப நல்லது. அந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு அப்புறமா ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்க. 2-3 லைன் தான், நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுருந்தேன்னா நீங்கள் இடைக்க இடைக்க அதை அழகாக அதை படிச்சுக்கலாம். அதை ஜஸ்ட்டு நம்ம ஒரு 2 வாட்டி சொன்னாலே அழகாக மனசில் அது பதிஞ்சு போயிடும். ரொம்ப ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, 2 லைன் 2.5 லைன் தான் இருக்குது அது.
ஏன்னா இது மகாபெரிவா அருளியது அப்படிங்கிறதுனால கண்டிப்பான முறையில் இதில் ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் என் மனசில் பட்டது. பட் இதை நான் 90% டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் நிறைய ஸ்லோகமும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் வருது எல்லாமே பாதிக்கு மேலே நான் சொல்லிடுறேன் அவர் சொன்னது. அது இப்போ இப்போ தான் எனக்கே தெரியறது ஆக்சுவலி. அந்த என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓம் பாலாம்பிகேஷ வைத்தியேஷ பவரோக ஹரேதிஷ ஜபேன் நாமத்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம். ஓம் பாலாம்பிகேஷ வைத்தியேஷ பவரோக ஹரேதிஷ ஜபேன் நாமத்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம். இவ்வளோதான். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 3 தடவை சொன்னால் ரொம்ப நல்லது. நமக்கு எந்த வியாதியும் வராது ஒன்று. அப்படி வியாதி வந்துடுத்துன்னா அதோட தீவிரம் கண்டிப்பான முறையில் குறையும். ஏன்னா மகாபெரிவா சொன்ன வாக்குக்கு கண்டிப்பான ஒரு அப்போஸ் பண்ணி வேற ஒரு வாக்கே கிடையாது. அவருடைய வாக்கு தான் சத்தியம், அவருடைய வாக்கு தான் உண்மையானது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை எதிர்த்து இல்லை இது இல்லை இல்லை இது சொல்லி நடக்கலை அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பான முறையில் யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா தெய்வம் அவர், மனித தெய்வம், சிவப்பழம், பேசும் தெய்வம். அவருக்கு இன்னும் நிறைய சொல்லலாம் அவரை பற்றி. ஸோ அவருடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாரும் வியாதியே இல்லாமல் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருங்கோப்பா. ஆயிரங்காலம் தொங்க தொங்க தாலி கட்டிக்கிட்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் எல்லாரும் நினைச்ச காரியம் சித்தி அடைஞ்சிட்டு ஐஸ்வர்யம் பெருகிக்கிட்டு நன்னா இருங்கோ.